மக்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக பேண்ட் வாசிச்சு பாட்டு பாடி ஹல்லேலூயா பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினே இருக்கிறாங்களா. ஆனா ஜனங்கள் என்ன தெரியுமா பண்ணிச்சா? இப்படியே பார்த்துனே இருக்குதுங்களா. எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஜனங்க கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா துதிங்க அப்படின்னா அந்த நேரத்துல துதிக்கிறது கூட வாய் வர மாட்டேங்குது, வலிக்கும் போல இல்ல. ஸ்தோத்திரம் பண்றதுக்கு வாய் என்ன ஆயிடுது? வலிக்க ஆரம்பிச்சிருது நம்ம ஜனங்களுக்கு. அல்லேலூயா சொல்லு அப்படின்னு, அல்லேலூயா வேகமா சொல்ல முடியாதா? வேகமா சொல்ல முடியாது. என்னாச்சு? வலிக்கும். வீட்டுல போய் சண்டை போட்டு பாரு, அப்படியே வாய் என்ன ஆகுது? லெப்ட்ல இருந்து ரைட் வரைக்கும் என்ன பண்ணுது? மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் என் வாய் கிழிகிறது. எங்க அம்மா கிட்ட சண்டை, எங்க அப்பா கிட்ட சண்டை, எங்க அக்கா கிட்ட சண்டை, எங்க தங்கச்சி கிட்ட சண்டை. சும்மா நிக்க முடியுமா? ஆயத்தமா நிப்பாய் இல்ல. சண்டை போடுறதுனா நான் முன்னாடி நிக்கிறேன், வாய் பேசணும்னா நான் முன்னாடி நிக்கிறேன். ஆனா ஸ்தோத்திரம் பண்றதுக்கு இல்ல. ஆத்திரனா முன்னாடி நிக்கிறேன், ஆயத்தமா இருக்கிறேன், ஆத்திரத்துக்கு ஆயத்தமா இருக்கிறேன். ஆனா ஸ்தோத்திரத்துக்கு நம்ம பாத்திரமா இருக்கிறோமா? இல்லையே. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்கிற கேள்வி, நீ ஆண்டவரை எப்படி மகிமைப்படுத்துகிறாய்? அல்லேலூயா. ஆயத்தமா இருங்க.